அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுகருக்கு வந்து ஒரு நல்ல அற்புதமான மருந்து. இந்த கால் கை வலிச்ச வலி, கால் எரிச்சல், இதுக்கெல்லாம் வந்து ஒரு பேஷன் ஃப்ரூட்டுங்கிறது பழம். அந்த பழம் வந்து அதை சாப்பிட்டாலே அது வந்து நல்லா நம்மளுக்கு இந்த சுகரை குறைச்சிருது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லாவும் இருக்குது. இதுதான் அந்த பழம். இந்த பழம் வந்து சாப்பிட்டுட்டு வச்சுருந்தேன் வச்சுருந்ததை சரி இந்த இதை நம்ம போட்டு விடுவோம் அந்த பதிவை அப்படின்னு சொல்லி போட்டு விடுதேன். இந்த பழத்தை எடுத்துகிட்டு அதில் உள்ள தோடு, இது இந்த தோடு வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளே உள்ள அந்த பழம் வந்து எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கேன். இந்த சுகருக்கு இந்த பழம், இதில் உள்ள இலை எல்லாமே நல்லா கேட்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்டு தான் இது. ஃபேஷன் ஃப்ரூட்டு இது பேர். நம்ம கடைகளில் இது பார்த்ததில்ல, இந்த வீட்டில் தான் நான் பார்த்துருக்கேன். எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருக்குது, கேரளாவில். ஆமாம், அது நான் பார்த்தீங்கன்னா அந்த பழத்துடைய இது வந்து உள்ளே வந்து இந்த சப்ஜா விதை ஊறி பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது. அந்த மரத்தில் கிடக்கும்போது இது காய் பழுத்தா அதாவே நல்லா அந்த முதல்ல காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது அந்த ஃப்ரூட்டு. தான் இதுதான் அந்த பழத்துள்ள உள் தோற்றம். அந்த பார்த்திங்கன்னா ஒரு புளிப்பு தன்மையில் தான் இருக்குது. சுகருக்கு இது குறைச்சி குறையணும்னு சாப்பிடுறவங்க ரெண்டு உப்பு போட்டு இதை சாப்பிட்லாம். ரெண்டு உப்பு போட்டு ச பொடி லேசாக போட்டு சாப்பிட்டோம்னா அந்த சுகர் வந்து நம்மளுக்கு நல்லா கண்ட்ரோல் பண்ணிடுது. இது சுகர் இல்லாதவங்க இதில் கொஞ்சம் சீனி கூட போட்டு இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஃப்ரூட் வந்து கடைகளில் கிடைக்கா என்னன்னு எனக்கு தெரியல. கிடச்சா வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதனுடைய டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த பழத்துடைய ஒரு நல்ல ஒரு இதுக்கு ஒரு பவர் இருக்குது. நம்ம வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஆனால் இப்போ நான் இப்போ தான் பார்த்து நாங்களே எடுத்து சாப்பிட்டோம். சுகர் கம்மியாக, சுகரு டெஸ்ட்டு பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கும்போது சுகர் கண்ட்ரோலாக இருந்துச்சு. அதனால் இது நல்லா சுகருக்கு கேட்கக்கூடிய ஒரு காயின்னு அங்கே உள்ளவங்களும் சொன்னாங்க. நாங்களும் சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது காய் கடைகளில் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இந்த பழத்துக்கு வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இதுக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லுங்கள். எஸ்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய பதிவுகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். அந்த உள்ள வீடுகளை பார்த்தாலே அவ்வளோ ஒரு அழகு. எங்கே பார்த்தாலும் பூச்செடிகள், ஃபிஷ் டேங்கு எல்லாமே இருக்குது. நல்லா இருக்குது. இந்த ஃபிஷ் டேங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பச்சை மீன், பச்சை colour, green colour fish, red colour fish, white fish எல்லாம் கிடக்கு. நம்ம பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்துச்சு. இந்த ஃபேஷன் ஃப்ரூட்டோட லீஃப் எடுத்து அந்த இலைகளை கூட நம்ம அதை அவிச்சு அந்த தண்ணியை குடித்தோம்னா நம்மளுக்கு ப்ரெஷர் குறைஞ்சிருமா, ப்ரெஷர் குறையுமா, சுகர் நல்லா கண்ட்ரோலில் இருக்குமா. ஆனால் இது வீடுகளில் வளர்க்காங்க. இந்த பழங்கள் வந்து நல்லா வீடுகளில் வளர்க்காங்க. நல்லா நிறையாவும் கிடக்கு. அங்கே சொல்லவா செய்யணும், பசுமையே கண்ணுக்கு நிறைஞ்சி தெரியும் இந்த இடம். இப்போ கேரளா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. பார்க்க பார்க்க எனக்கு ஆசை, இந்த வீட்டை சுற்றி சுற்றி கவர் பண்ணணும்னு எடுத்தேன். எங்கே பார்த்தாலும் செடிகள் தான், ஒரு சின்ன இடங்கள் கூட கேப் கிடையாது. கேப் இல்லாமல் செடி, பூக்கள், காய்கள், பழங்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அழகழகான பூக்கள், அழகழகான இடங்கள், நல்ல பூக்கள், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருந்துச்சு. எந்த இடம் கேப் இல்லாமல் பூ வச்சுருக்காங்க பாருங்கள், செடி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கே வந்து அவ்வளோ ஒரு ஆசை பார்க்குறது. அப்போ அதை எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க வளர்த்துருப்பாங்க. அவங்க வளர்க்குறவங்களுக்கு எவ்வளோ ரசனை இருந்திருக்கு. அவ்வளோ அழகாக இதை பார்த்து வளர்க்காங்க. நீங்கள் இதை பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த ஃபேஷன் ஃப்ரூட்டு கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் ஊரில் அதுக்கு என்ன பேருன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த இடங்கள் பார்க்க பார்க்க எவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குது. இந்த வீட்டில் வந்து எங்கே பார்த்தாலும் பூக்கள் நிறைஞ்ச இடம். நல்ல வெளி இடங்கள்ல வச்சுருக்கிறது காணாதுன்னு தொட்டிகள், பூந்தொட்டிகளில் வேறு வச்சு வச்சு வச்சுருக்காங்க. ஒரு கேட்டு, ஒரு கம்பி கூட விட்டு வைக்கலை. எல்லா இடமுமே பூக்கள் தான். ஆனால் கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்துச்சு. அவ்வளோ ரசித்து ரசித்து நான் எடுத்தேன் இதை, இந்த வீடியோவை. இந்த வீடியோ உங்களுக்கும் நீங்களும் பார்ப்பீங்கன்னு போட்டுட்ருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேரோட பகிருங்க. எங்கள் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க. எவ்வளோ ரசனையாக இருக்குது பார்த்தீங்களா இந்த வீடு. எங்கே பார்த்தாலும் பூச்செடி தான். அழகழகான பூக்கள், அழகழகான இடங்கள் நிறைய பார்க்கலாம். உங்கள் உடல் தளர்ச்சி நீங்கும், சுகர் குறையும். இந்த ஃபேஷன் ஃப்ரூட் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்தாஹு.